எந்த சூழ்நிலையா இருந்தாலும் தேவனை நோக்கி பாருங்க. கண்களை மூடி இயேசுவே என்று இந்த நொடி கூப்பிடுங்க. உங்க சூழ்நிலை என்னவாக இருந்தாலும் இயேசு மாற்ற வல்லமையுள்ளவராக இருக்கிறார். மனிதனால் கூடாதது தேவனால் கூடும். அன்புக்குரியவர்களே, இயேசுவின் நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. மீகா ஏழு ஏழிலே, நானோவென்றால் கர்த்தரை நோக்கி கொண்டு. நம்முடைய கடினமான சூழ்நிலைகளிலே யாரை நோக்குகிறோம்? நம்முடைய கண்கள் யாரை தேடுகிறது? எந்த நபரை பார்த்தால் நமக்கு சந்தோஷம் கிடைக்கும் என்று சொல்லி யாரை பார்த்து கொண்டிருக்கிறோம்? பக்தன் சொல்றான், நானோ என்றால் கர்த்தரை நோக்கி கொண்டு. நீங்களும் நானும் அதிகாலையில் எழுந்த உடனே கர்த்தருடைய வார்த்தையை பார்க்க வேண்டும், கர்த்தரை பார்க்க வேண்டும், அவருடைய சமூகத்தை தேடி வர வேண்டும். அவரை நம்முடைய கண்கள் அதிகமாய் பார்க்க வேண்டும். முழங்கால் படியிட்டு பரிசுத்த வேதத்தை எடுத்து வாசிக்கும் போது, தியானிக்கும் போது, கண்களை மூடி வாசித்ததை தியானித்ததை நமக்குள்ளே அறிக்கை செய்யும் போது அந்த வார்த்தையானவரே நமக்கு முன்பாய் வந்து நிற்பார். தேவனுடைய பிள்ளையே, வேதத்தை தேடுகிறவன் தேவனை தேடுகிறான். வேதத்தை பார்க்கிறவன் தேவனை பார்க்கிறான். இயேசுவே என்று இந்த நொடி கூப்பிடுங்க. உங்க சூழ்நிலை என்னவாக இருந்தாலும் இயேசு மாற்ற வல்லமையுள்ளவராக இருக்கிறார். மனிதனால் கூடாதது தேவனால் கூடும். உங்கள் கண்கள் தேவனை நோக்கி பார்க்கட்டும். God bless you.